நண்பர்களே, இங்க பாருங்க, அழகான பொண்ணுங்களுக்காக மட்டும் கட்டப்பட்ட ஒரு ஜெயிலு. இந்த ஜெயிலுக்குள்ள எந்த ஆம்பளையும் கிடையாது. பல வருஷமா எந்த கில்மாவும் இல்லாம இந்த பொண்ணுங்க எல்லாரும் ரொம்ப காஞ்சு போயிருக்காங்க. அப்படி இருக்கும்போது ரெண்டு மேட்டர் வெறியனுங்க இந்த ஜெயிலுக்குள்ள வரானுங்க. இந்த ஜெயிலுக்குள்ள இருக்கிற பொண்ணுங்களுக்கு பழங்கள், சாக்லேட்டு, தம்மு அது மாதிரி சின்ன சின்ன பொருட்களை விற்கிறது தான் இவனுங்களோட வேலை. பொருட்களை விற்கிறதுக்கு இவனுங்க பொண்ணுங்க கிட்ட காசு வாங்குறது இல்ல. காசுக்கு பதிலா நிறைய மஜாவான விஷயங்களை இவனுங்க இந்த ஜெயிலுக்குள்ள செஞ்சுக்கிறானுங்க. காயடிக்கிறது, உருட்டி பிசைஞ்சு நல்லா விளையாடுறது அப்படின்னு இன்னும் நிறைய மஜாவான விஷயங்களை இவனுங்க செஞ்சுக்கிறானுங்க. ரொம்ப காஸ்ட்லியான பொருட்களை இந்த பொண்ணுங்களுக்கு வேணும்னா இவனுங்களை கையடிச்சு சந்தோஷப்படுத்தணும். இந்த ஜெயில் கம்பிகளுக்கு நடுவுல கையை விட்டு நல்லா கையடிச்சு விடுவாளுங்க. அப்படி நல்லா கையடிச்சு சில்லறைய செதற விட்டா மட்டும்தான் இந்த பொண்ணுங்க கேட்கிற ரொம்ப காஸ்ட்லியான ரொம்ப ரிஸ்கான பொருட்களை இவனுங்க கொடுப்பாங்க. இவனுங்களும் கையை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாம சொர்க்க வாசலுக்குள்ள ரொம்ப ஆழமா இறங்குவானுங்க. இங்க இருக்கிற பொண்ணுங்க எல்லாம் இவனுங்க கூட மெயின் சம்பவத்தை செய்யணும்னு ரொம்ப வெறியா இருக்காங்க. ஆனா நடுவுல நடுவுல ஜெயில் வார்டனுங்க ரவுண்ட்ஸ் வர்றதால இவங்களால முழுமையா ஒண்ணுமே பண்ண முடியல. ஜெயில் வார்டனுங்களுக்கு சரக்க ஊத்தி கொடுத்துட்டு இன்னைக்கு நைட்டு எப்படியாவது உள்ள வந்துரு, வெறித்தனமா ஷாட்டு போட்டு என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு இந்த பொண்ணுங்க இந்த பழம் விற்கிற வெறியனுங்களை கூப்பிடுறாங்க. செவுத்த உடைச்சுக்கிட்டாவது எப்படியாவது உள்ள வரேன், இனிமேலும் என்னால அடக்க முடியாது, ரொம்ப நாளா உன் கை மட்டும் பட்டு பட்டு என் தம்பி துடியா துடிக்கிறான், சொர்க்க வாசலை பார்க்கணும்னு அவனும் ரொம்ப ஏங்குறான், இன்னைக்கு நைட்டு எப்படியாவது வரேன் அப்படின்னு இந்த பழம் விற்கிற வெறியன் சொல்றான். அப்படிப்பட்ட இந்த கில்மாவான ஜெயிலுக்கு நம்ம ஹீரோயின் ஒரு கைதியா வரா. இவ வீட்டுல டிரைவர் கூட மேட்டர் பண்ணிட்டு இருக்கும்போது அவ புருஷன் பாத்துட்டான். புருஷனை கொலை பண்ண குற்றத்துக்காக ஹீரோயினை இந்த ஜெயிலுக்கு அனுப்புறாங்க. ஹீரோயின் உள்ள வந்த உடனே வழக்கமா எல்லா ஜெயிலையும் செக் பண்ணி பாக்குற மாதிரி ஏதாவது மறைச்சு வச்சிருக்காங்களா அப்படின்னு உடம்பு ஃபுல்லா செக் பண்ணி பாக்குறாங்க. செக் பண்ற சாக்குல கண்ட கண்ட இடத்துல எல்லாம் கையை விட்டு நல்லா நோண்டி பாக்குறாங்க. இந்த ஜெயில் வார்டனுங்க இவ்வளவு நேரம் செக் பண்ணி பார்த்தது பத்தலன்னு இந்த டாக்டரும் செக் பண்ணி பாக்குறேன்ற சாக்குல நல்லா நோண்டி பாக்குறாரு. செத்து போன ஒரு கைதியோட உடம்ப ஒரு ரூம்ல இருந்து வெளியே கொண்டு வர்றத ஹீரோயின் பாக்குறா. அவ உடம்பு ஃபுல்லா சாட்டையால அடிச்ச காயங்களையும் பாக்குறா. இது ஒரு சாதாரண ஜெயில் கிடையாது, ரொம்ப ஆபத்தான ஒரு ஜெயிலு அப்படின்னு புரிஞ்சுக்கிறா. இந்த ஜெயிலுக்குள்ள எந்த ஆம்பளைங்களும் இல்லாததால இந்த பொம்பளைங்களுக்கு இருக்கிற ஒரே மஜாவான விஷயம் என்னன்னா மாத்தி மாத்தி கையடிக்கிறது மட்டும்தான். ஒருத்தர் ஒருத்தர் மாத்தி மாத்தி சந்தோஷப்படுத்திக்கிட்டு ரொம்ப மஜாவா இருக்காங்க. இந்த செல்லுக்குள்ள தினமும் நாங்க இப்படி கில்மாவா இருப்போம், நீயும் வந்து எங்க கூட சேர்ந்துக்கோன்னு சொல்லி எல்லாரும் சேர்ந்து கும்பலா கையடிச்சு உல்லாசமா இருக்காங்க. தினமும் இந்த ஜெயில மர்மமான முறையில பொண்ணுங்க செத்துக்கிட்டே வராங்க. இவங்களையெல்லாம் யாரு அடிச்சே கொல்றாங்க அப்படின்னு ஹீரோயினுக்கு ஒண்ணுமே புரியல. செத்து போற பொண்ணுங்களோட உடம்புல எல்லாம் சாட்டையாலையும் இரும்பு கம்பியாலையும் அடிச்ச காயங்களை ஹீரோயின் பாக்குறா. இந்த பழம் விற்கிற வெறியனுங்களும் தினமும் இந்த ஜெயிலுக்கு வந்து நல்லா காயடிச்சு உருட்டி பிசைஞ்சு விளையாடுறாங்க. விதவிதமான டெக்னிக்ல கையடிக்க விட்டு கண்ணா பின்னான்னு சில்லறைய செதற விடுறாங்க. இவனுங்களை பார்க்கும் போதே பொண்ணுங்களுக்கு ஒரே மஜாதான். இவனுங்க கூட ஃபுல் சம்பவத்தை வெறித்தனமா பண்ணணும்னு துடியா துடிக்கிறாளுங்க. இந்த ஜெயில் கம்பிகளுக்கு இடையில இருக்கிற கேப் வழியா என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதை எல்லாத்தையும் செஞ்சு இவனுங்களும் ரொம்ப குஜாலா இருக்காங்க. கடையில ஒரு ஒரு பொருளுக்கும் ஒரு விலை இருக்கிற மாதிரி இவனுங்க விற்கிற பொருட்களுக்கும் பல விலைகளை பிக்ஸ் பண்ணி வச்சிருக்கானுங்க.
உதாரணத்துக்கு இந்த பொண்ணுங்களுக்கு சாக்லேட் வேணும்னா 5 நிமிஷம் காயடிப்பானுங்க. தம்மு வேணும்னா இவனுங்களுக்கு கை அடிச்சு விடணும். இன்னும் ரொம்ப ரிஸ்கியான பொருட்களை வேணும்னா வாய் வேலை செஞ்சு சில்லறைய தெறிக்க வைக்கணும். அப்படி ஒரு ஒரு ஐட்டத்துக்கும் ஒரு ஒரு வேலையை பிக்ஸ் பண்ணி வச்சிருக்கானுங்க. பகல் நேரங்கள்ல இந்த கைதிகளை வயலுக்கு கொண்டு போய் நல்லா வேலை வாங்குறாங்க. வேலை செய்யும் போது பேசினாலோ இல்ல வேலையை ரொம்ப ஸ்லோவா செஞ்சாலோ இந்த கைதிகளை ஒரு மர்மமான இருட்டு ரூமுக்கு கொண்டு போய் கட்டி வச்சு சாட்டையால அடிப்பாங்க. இந்த கொடூரமான ஜெயிலிருந்து எப்படியாவது தப்பிக்கணும் அப்படின்னு ஹீரோயினும் அவளோட செல்லுல இருக்கிற பொண்ணுங்களும் வெறித்தனமா பிளான் பண்றாங்க. இங்கிருந்து தப்பிச்சு வெளியே போய் மேட்டர் பண்ணி நல்லா குஜாலா இருக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்படுறாங்க. அதுக்கப்புறம் இந்த கைதிகளோட வேலையெல்லாம் முடிஞ்ச உடனே அவங்கள ஒரு ட்ரக்குல ஏத்தி ஜெயிலுக்கு கொண்டு வந்துருவாங்க. இவங்கள சுத்தி எப்பவுமே செக்யூரிட்டிங்க இருக்கிறதால தப்பிச்சு போறதுக்கு சான்ஸே இல்ல. எவ்வளவு ரிஸ்க் எடுத்தாலும் பரவாயில்ல, இங்கிருந்து எப்படியாவது தப்பிக்கணும்னு இந்த பொண்ணுங்க எல்லாரும் வெறித்தனமா பிளான் பண்றாங்க. இவங்க எல்லாருமே கில்மாவே இல்லாம ரொம்ப காஞ்சு போய் இருக்கிறதால இங்கிருந்து தப்பிச்சு வெளியே போய் ரொம்ப மஜாவா என்ஜாய் பண்ணணும் அப்படின்னு பேசிக்கிறாங்க. இந்த ஜெயில்ல இருக்கிற கைதிகள் ஏதாவது தப்பு செஞ்சு மாட்டிக்கிட்டாங்கன்னா அவங்கள ஒரு ரூமுக்கு கொண்டு போய் அசையவே முடியாம கட்டி வச்சு சாட்டையால அடிப்பாங்க. அப்படி அடி வாங்கி இந்த பொண்ணுங்க வலியில துடிக்கிறத எல்லாத்தையும் முகமூடி போட்ட ஒரு மர்மமான மனுஷன் எல்லாத்தையும் பாக்குறான். இன்னும் சொல்லணும்னா இவனோட என்டர்டெயின்மெண்ட்டுக்காக தினமும் நைட்டு இந்த ஜெயில்ல கைதிகளா இருக்கிற பொண்ணுங்களை இந்த ரூமுக்குள்ள கொண்டு வந்து கட்டி வச்சு சாட்டையால அடிப்பாங்க. அந்த தண்டனை மட்டும் இல்லாம இன்னும் பல வெரைட்டியான தண்டனைகளை இந்த ரூமுக்குள்ள கொடுக்கறாங்க. ஷாக்கு கொடுக்கறது, பாம்பை வச்சு கடிக்க வைக்கிறது அப்படின்னு அப்படி இன்னும் நிறைய கொடுமைகளை செய்ய வச்சு அதை எல்லாத்தையும் இந்த முகமூடி போட்ட மர்ம மனுஷனும் ரசிக்கிறான். இந்த ரூமுக்கு வந்து அடி வாங்குற பொண்ணுங்க எல்லாரும் இவனை பாக்குறாங்க. ஆனா இவன் யாரு, இவன் எதுக்கு இங்க வரான் அப்படின்னு இவங்களுக்கு தெரியாது. அந்த ரூம்ல வச்சு அடிச்சு நாசம் பண்ணிட்டு இவளை செல்லுல கொண்டு வந்து போடுறாங்க. அந்த ரூமுக்குள்ள வச்சு இவளை எப்படியெல்லாம் அடிச்சு துடிக்க விட்டாங்க அப்படின்னு அங்க நடந்த எல்லா விஷயத்தையும் செல்லுல இருக்கிற மத்த பொண்ணுங்க கிட்டையும் சொல்றா. அதெல்லாம் கேட்டு எல்லாரும் அப்படியே மிரண்டு போறாங்க. இந்த ஜெயில இருந்தோம்னா இப்படி அடி வாங்கியே செத்து போயிடுவோம், என்ன நடந்தாலும் பரவாயில்ல, இங்கிருந்து எப்படியாவது தப்பிக்கணும்னு துடியா துடிக்கிறாங்க. மறுநாள் இந்த பழம் விற்கிற வெறியனுங்க இந்த ஜெயிலுக்கு வராங்க. இன்னைக்கும் நிறைய பேரை காயடிக்கணும்னு வெறித்தனமா பிளான் பண்ணிக்கிட்டு உள்ள வரானுங்க. ஒரு பொண்ணு பாத்ரூம்ல குளிச்சிட்டு இருக்கிற சத்தத்தை இந்த அல்ல கை கேக்குறான். மெதுவா நடந்து போய் அந்த பாத்ரூமோட ஜன்னல் வழியா எட்டி பாக்குறான். மெழுகு சில மாதிரி இருக்கிற ஒரு பொண்ணு குளிக்கிறத பாக்குறான். அதை பார்க்க பார்க்க அவன் தம்பி நட்டுக்க ஒண்ணு விடாம எல்லாத்தையும் பாக்குறான். இவன் ஜன்னல் வழியா பாக்குறத இந்த பொண்ணும் கவனிக்கிறா. சரி பரவாயில்ல பாத்துட்டு போட்டோம் அப்படின்னு அப்படியே நிக்கிறா. அவன் அப்படியே சொல்லு விட்டுக்கிட்டு எல்லாத்தையும் பாத்துக்கிட்டு நிக்க அந்த இடத்துக்கு போலீஸ் ரவுண்ட்ஸ் வந்ததும் அங்கிருந்து கிளம்புறான். இப்போ இந்த பாத்ரூம்ல குளிச்சிட்டு இருந்த அந்த பொண்ணு ஜெயிலோட கிச்சனுக்கு வந்து யாருமே பார்க்காம ஒரு சின்ன கத்திய அங்கிருந்து எடுக்கிறா. அதை அப்படியே கட் பண்ணிட்டு திரும்பவும் இந்த அல்லக்கைய காமிக்கிறாங்க. அவன் ஒரு பெரிய மூட்டையை தூக்கிக்கிட்டு இந்த ஜெயிலோட ஸ்டோர் ரூமுக்குள்ள வரான். அவன் ஸ்டோர் ரூமுக்குள்ள வந்து பார்த்தா அவன் பாத்ரூம்ல பார்த்தா அந்த பொண்ணு இங்க நிக்கிறா, கையில கத்தியும் இருக்கு. அதை பார்த்து இவன் அப்படியே மிரண்டு போறான். டேய் டுபுக்கு, நான் குளிக்கிறத நீ பாத்தியா அப்படின்னு இந்த பொண்ணு கேட்க, தெரியாம பாத்துட்டேன், என்ன மன்னிச்சிருங்க, இனிமே பார்க்க மாட்டேன், என்ன கொன்னுடாதீங்க அப்படின்னு தேம்பி தேம்பி அழுவுறான். இந்த பொண்ணு உடனே கத்தி எடுத்துக்கிட்டு அவன் பக்கத்துல வந்து, என்ன அம்மனக்கட்டையா பார்க்க மட்டும்தான் ஆசையா, போட மாட்டியா, என்ன போடுறதுக்கு உனக்கு ஆசை இல்லையா, ஒழுங்கு மரியாதையா நல்லா ஷாட்டு போட்டுட்டு போ, நானே கில்மா இல்லாம பல மாசங்களா காஞ்சி போயிருக்கிறேன், நான் போதும் நிறுத்து அப்படின்னு சொல்ற வரைக்கும் என்ன போட்டு வெளுத்து வாங்கு, இல்லனா உன் தம்பியை அறுத்து இங்கேயே உன்னை சாவடிச்சிருவேன் அப்படின்னு கத்திய காட்டி இவனை நல்லா மிரட்டுறா. நீங்க இப்படி கத்திய கையில புடிச்சுக்கிட்டு நின்னா என் தம்பி எழுந்துக்க மாட்டான், அதை தூரமா வைங்க அப்படின்னு சொல்லி அந்த ஸ்டோர் ரூமுக்குள்ளேயே வச்சு ஒரு தரமான சம்பவத்தை செய்யறான். பல பல ஆங்கிள் கண்ணா பின்னான்னு ஷாட்டு போட்டு பிரிச்சு மேய்றான். அவன் எவ்வளவு போட்டும் அந்த பொண்ணுக்கு பசி அடங்கவே இல்லை. அவளும் இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு கேட்க அவனால முடிஞ்ச அளவுக்கு போட்டு துவைச்செடுத்துட்டு அங்கிருந்து கிளம்புறான். அவன் நல்லா போட்டு என்ஜாய் பண்ண விஷயத்த அவன் ஃப்ரெண்டு கிட்ட சொல்றான். ஐயோ எனக்கு இப்படி ஒரு சான்ஸ் அமையலையே அப்படின்னு இவனும் ஃபீல் பண்றான். என்னால இன்னைக்கு ஒரு 5 பேரை காயடிக்க தான் முடிஞ்சது, ஆனா நீ ரொம்ப லக்கி தான், மெயின் சம்பவத்தையே செய்யறதுக்கு உனக்கு சான்ஸ் கிடைச்சிருக்கு பாத்தியா, சரிவா மிச்சத்தை நாளைக்கு பாப்போம் அப்படின்னு சொல்லி அங்கிருந்து கிளம்புறாங்க. அதை அப்படியே கட் பண்ணிட்டு இந்த 2 பொண்ணுங்களை காமிக்கிறாங்க. இந்த உயரமான செவுரை எப்படி எகிரி குதிக்க முடியும் அப்படின்னு பிளான் பண்றாங்க. இந்த செவுரு ரொம்ப ஹைட்டா இருக்கு, அது மட்டும் இல்ல அதுக்கு மேல முள் கம்பியும் இருக்கு, கண்டிப்பா இந்த செவுத்து மேல நம்மளால ஏறவே முடியாது, வேற ஏதாவது ஒரு வழியில தான் தப்பிக்க முடியும், அதனால செவுத்தை எகிரி குதிக்கிற பிளான நம்ம லிஸ்ட்ல இருந்து கேன்சல் பண்ணலாம் அப்படின்னு பேசிக்கிறாங்க. அப்படி சீரியஸான விஷயங்களை பிளான் பண்ணும்போது கூட இந்த பொண்ணுங்களால கில்மா விஷயத்தை விடவே முடியல. டைம் கிடைக்கும் போதெல்லாம் கையை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாம ஒருத்தர ஒருத்தர் மாறி மாறி கையடிச்சு விட்டுக்கிட்டு உல்லாசமா இருக்கிறாங்க. இவங்க பேசுறது ஃபுல்லா மேட்டர் பண்றது இல்லைன்னா இந்த ஜெயில விட்டு தப்பிக்கிறது, இந்த 2 டாபிக்கை தவிர இவங்களுக்கு வேற எதுவுமே தெரியாது. நல்லா கையடிச்சு டென்ஷன்லாம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் திரும்பவும் ஜெயிலிருந்து எப்படி தப்பிக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணுவாங்க. இவங்க வேலை செய்யற இடத்துல இருந்து அப்படியே தப்பிச்சு காட்டுக்குள்ள ஓடிடலாமா அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஆனா இந்த காடு ரொம்ப ஆபத்தானது, இதுக்குள்ள ஓடுனவங்க யாரும் உயிரோட வெளியே வந்ததே இல்ல அப்படின்னு ஒரு பொண்ணு சொல்ல அந்த பிளானையும் டிராப் பண்றாங்க. இவங்களுக்கு இப்ப என்ன பண்றதுன்னே தெரியல. எவ்வளவு யோசிச்சும் ஒரு ஐடியாவே கிடைக்க மாட்டுது. இந்த ஜெயிலோட செவுரெல்லாம் ரொம்ப திக்கான கல்லால கட்டியிருக்காங்க. அதுல எல்லாம் ஒரு சின்ன விரிசல் கூட கிடையாது. அந்த செவுருக்கு மேல ஒரு கேட்வாக் இருக்கு. அங்க துப்பாக்கி வச்ச காவலாளிகள் ராத்திரி பகலா பார்த்துட்டே இருக்காங்க. அவங்க சும்மா கண்ணை மட்டும் நம்பல. பெரிய பெரிய ஃபிளட் லைட் வெளிச்சம் அப்பப்ப ஜெயில சுத்தி வருது. அந்த லைட்டு நம்ம மேல பட்டுடுச்சுன்னா அவ்வளவுதான். ஒரு ஒரு கேட்டுலயும் ஒரு செட்டு கம்பி இல்ல, 2 செட்டு கம்பி இருக்கு. நம்ம முதல் கேட்டை கடந்து போனாலும் அடுத்த கேட்டை திறக்கிறதுக்கு சாவி தேவை. அந்த சாவி செக்யூரிட்டி கிட்ட தான் இருக்கு. அந்த கேட்டோட பூட்டும் சும்மா மலிசான ஐட்டம் கிடையாது, கனமான பித்தளை பூட்டு. நம்ம கிட்ட எவ்வளவு டூல்ஸ் இருந்தாலும் அதை உடைக்கிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். நாய்களை மறந்துடாதீங்க. வெளியில வேலி பக்கத்துல சங்கிலியில கட்டி போட்ட வேட்டை நாய்கள் இருக்கு. பயம் இல்லைன்னா வேர்வ நாத்தம் வந்தாலே போதும் ஆளை கிழிச்சிடணும்னு ட்ரைனிங் பண்ணி வச்சிருக்காங்க. எப்படியோ நம்ம செவுத்த தாண்டி போனாலும் 10 அடிக்குள்ள அந்த வேட்டை நாய்கள் நம்மள பிடிச்சிரும். நம்மள கடிச்சு கொதறி நாறு நாரா கிழிச்சிரும். இந்த ஜெயில இருக்கிற எல்லா வராண்டாலையும் இரும்பு கதவு, ஒரு ஜன்னல் கூட இல்ல. காவலாளிகள் எல்லா மணி நேரமும் ரவுண்ட்ஸ் வந்துட்டே இருப்பாங்க. அவங்க கிட்ட மாட்டுனா நம்மள அடிச்சே கொன்னுடுவாங்க. அப்படி இவ்வளவு செக்யூரிட்டி சிஸ்டம் இருக்கிற இந்த ஜெயில இருந்து தப்பிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் அப்படின்னு ஒரு பொண்ணு சொல்ல, இன்னொரு பொண்ணு சொல்றா, எந்த ஒரு ஜெயில இருந்தும் தப்பிக்க முயற்சி பண்றவங்க எப்படியெல்லாம் யோசிப்பாங்கன்னு அந்த ஜெயில கட்டுறவங்களுக்கு தெரியும். நம்ம அவங்க யாரும் யோசிக்காத ஒரு விஷயத்தை யோசிச்சா மட்டும்தான் இப்படிப்பட்ட ஒரு ஜெயில இருந்து தப்பிக்க முடியும். நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்டா யோசிக்கணும். நம்ம வித்தியாசமா யோசிச்சு பக்காவா பிளான் பண்ணோம்னு வச்சுக்கோ, நம்ம இப்ப டிஸ்கஸ் பண்ண மாதிரி இவ்வளோ கஷ்டப்பட்டு இங்கிருந்து தப்பிக்க வேண்டிய அவசியமே இல்லை. ரொம்ப சுலபமா யாருக்குமே தெரியாம நம்ம இங்கிருந்து கிளம்ப முடியும். நம்ம எல்லாருமே தப்பிச்சு போயிட்டோம் அப்படின்றத மறுநாள் ஹெட் கவுண்ட் எடுக்கும் போது மட்டும்தான் ஜெயிலருக்கு தெரியும். அது மாதிரி வேற லெவல் பிளான் ஒண்ணு நம்ம பண்ணணும் அப்படின்னு ஒரு பொண்ணு சொல்ல மத்தவங்க எல்லாரும் அதுக்கு சரின்னு தலையாட்டுறாங்க. அதுக்கப்புறம் இந்த ஜெயிலோட மெஸ் ரூமை காமிக்கிறாங்க. எல்லா கைதிகளும் லைனா நின்னுக்கிட்டு சாப்பாடை வாங்குறாங்க. இந்த ஜெயில இருந்து தப்பிக்க பிளான் பண்ற இந்த பொண்ணுங்களும் இந்த கும்பல்ல இருக்காங்க. இவங்க எல்லாருமே ஒன்னா உட்காந்து சாப்பிடும் போது என்ன பண்றாங்கன்னா சும்மா வேணும்ன்ட்டே ஒரு சண்டையை உருவாக்குறாங்க. பிளேட்டிலிருந்து சாப்பாடை எடுத்து அதை எடுத்து ஒருத்தர் ஒருத்தர் அப்படியே மூஞ்சியில அடிச்சுக்கிட்டு சின்னதா ஒரு சண்டையை ஆரம்பிக்கிறாங்க. இவங்க சாப்பாடை தூக்கி போடும்போது அது பக்கத்துல இருக்கிற டேபிள்ல உட்காந்துட்டு இருக்கிற பொம்பளைங்க மேல போய் பட சோத்தையும் குழம்பையும் குழைச்சு மூஞ்சில அடிக்கும் போது அவங்க சும்மா இருப்பாங்களா? அவங்களும் பதிலுக்கு அவங்க பிளேட்ல இருந்து சாப்பாடை எடுத்து வீசுறாங்க. அப்படி அந்த மெஸ்ஸுல எல்லாருமே இப்படி பண்றதால பயங்கர சத்தத்தோட ஒரு பெரிய சண்டை நடக்குது. சாப்பாடு, தண்ணி, பிளேட்டு இதெல்லாம் அப்படியே அந்தரத்துல பறக்குது. அதை வச்சு அடிச்சு அப்படியே மண்டை குண்டெல்லாம் உடைக்கிறாங்க. இவங்க உள்ள போடுற சத்தம் வெளியே வரைக்கும் கேக்குது. என்னடா இது சத்தம் அப்படின்னு ஜெயிலர் பொம்பளையும் வந்து பாக்குறாங்க. சண்டையை நிறுத்துங்க அப்படின்னு அவங்க எவ்வளவு சத்தம் போட்டும் இவங்க கேட்கவே மாட்டாங்க. கடைசியில துப்பாக்கி எடுத்து மேல பார்த்து சுட அந்த சத்தத்தை கேட்டதுக்கு அப்புறம் தான் இவங்க சண்டையை நிறுத்துறாங்க. இன்னும் 2 நாளைக்கு உங்களுக்கெல்லாம் சாப்பாடே கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. யாரு இந்த சண்டையை ஆரம்பிச்சது அப்படின்னு ஜெயிலர் கேட்க இந்த பொண்ணுங்க தான் அப்படின்னு எல்லாரும் இவங்களை கை காமிக்கிறாங்க. உங்களை எல்லாம் இருட்டு செல்ல போட்டு லாடம் கட்டுறேன் அப்படின்னு ஜெயிலரும் சொல்றாங்க. அதை அப்படியே கட் பண்ணிட்டு ஜெயிலரோட ஆபீஸ காமிக்கிறாங்க. ஹீரோயினோட கேங்ல இருக்கிற ஒரு பொண்ணு ரகசியமா வந்து ஜெயிலர் கிட்ட பேசுறா. இந்த பொண்ணு ஜெயிலருக்காக வேவு பாக்குற ஒரு டபுள் கேம் விளையாடுற நாதாரி. ரொம்ப வருஷமா ஜெயிலரும் இந்த பொண்ணும் ஒரு தொடர்புல தான் இருக்காங்க. இந்த பொண்ணுக்கு தேவையான போதை மருந்துகளை ஜெயிலர் இந்த பொண்ணுக்கு கொடுத்துக்கிட்டு ஜெயிலுக்குள்ள என்ன நடக்குது, யாரெல்லாம் என்னெல்லாம் பிளான் பண்றாங்க, அது மாதிரி எல்லா இன்ஃபர்மேஷனையும் இந்த பொண்ணு கிட்ட இருந்து ஜெயிலரும் வாங்கிப்பா. இத இவங்க பல வருஷமா செஞ்சுட்டே வராங்க. இப்ப திரும்பவும் அவளோட அந்த மருந்துக்காக ஜெயிலரை பார்க்க வந்திருக்கிறா. உனக்கு மருந்து வேணும்னா நீ ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷனை எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு ஜெயிலர் சொல்ல இந்த பொண்ணு சொல்றா, ஒரு பெரிய கும்பல் இந்த ஜெயில இருந்து தப்பிக்கிறதுக்கு பிளான் பண்றாங்க, ஆனா அது யாருன்னு எனக்கு தெரியாது, எனக்கு தெரிஞ்ச இன்ஃபர்மேஷன் இவ்வளவுதான், இப்போ என்னோட மருந்தை கொடுங்க அப்படின்னு இந்த பொண்ணு கேட்டதும் ஜெயிலர் சொல்றாங்க, இந்த மொட்டையான இன்ஃபர்மேஷனை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்றது, நீ ஒரு முழுசான இன்ஃபர்மேஷனை கொடுத்தா மட்டும்தான் உனக்கு மருந்து, இல்லனா உனக்கு ஒரு மயிரும் கிடைக்காது, இங்கிருந்து கிளம்பு அப்படின்னு ஜெயிலர் சொல்ல இந்த பொண்ணு ஒன்னும் சொல்லாம அப்படியே மூடிட்டு கிளம்புறா. அதை அப்படியே கட் பண்ணிட்டு இந்த பழம் விற்கிற வெறியனுங்களை காமிக்கிறாங்க. இவனுங்களும் தம்பியை பிடிச்சி தேய்ச்சிக்கிட்டு அப்படியே பழம் விற்கிறதுக்காக உள்ள வராங்க. ஒரு ஒரு செல்லுக்கா வந்து பொம்பளைங்களுக்கு தேவையான பழங்களை கொடுக்குறாங்க. அவங்களுக்கு தேவையான தம்மு, சாக்லேட்டு அது மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை கொடுத்து இவனுங்களுக்கு தேவையான கில்மா விஷயங்களையும் இவனுங்க எடுத்துக்கிறானுங்க. இந்த பொருட்களை வாங்குறதுக்கு பொண்ணுங்க இவனுங்களுக்கு காசு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. காய் குண்டு இடுப்பெல்லாம் பிடிச்சி அமுக்கி பிசைறது தான் இவனுங்களுக்கு காசு. இவனுங்க கிட்ட இருக்கிற ஒரு ஒரு பொருளுக்கு ஏத்த மாதிரி எவ்வளவு நேரம் அமுக்கி பிசையலாம் அப்படின்னு இவனுங்க ஒரு டைமை ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க. 2 நிமிஷம், 5 நிமிஷம், 10 நிமிஷம் அப்படின்னு சாப்பாட்டு பொருட்களுக்கு விலையை ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிற மாதிரி அமுக்கி பிசைகிற டைமை இவனுங்க ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க. அப்படி ஒரு நாளைக்கு இவனுங்க உள்ள வந்தாங்கன்னா பல பழங்களை பிசையாம இவனுங்க போகவே மாட்டாங்க. இந்த செல்லுக்குள்ள இருக்கிற பொம்பளைங்களும் ரொம்ப காஞ்சி போய் இருக்கிறதால இவளுங்களுக்கு இதுலெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. இன்னும் கேட்டா இதெல்லாம் ரொம்ப மஜாவான விஷயம். இவனுங்களும் நல்லா மஜாவா உருட்டி பிசைஞ்சு பதம் பாக்குறத இவளுங்களும் நல்லா விரும்புறாங்க. பொம்பளைங்க பொம்பளைங்க கூடவே செஞ்சு செஞ்சு இந்த செல்லுல இருக்கிற கைதிகள் எல்லாம் ரொம்ப போர் அடிச்சு காஞ்சு போய் இருக்கிறதால இந்த பழம் விற்கிற வெறியனுங்க எப்ப வருவானுங்க அப்படின்னு இவனுங்களுக்காக ரொம்ப ஏக்கமா வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. சில பொம்பளைங்க இவனுங்களை பார்த்த உடனே உள்ள எதுவுமே போடாம இந்த வெறியனுங்க முன்னாடி வந்து நிப்பாங்க. அந்த ஜெயில் கம்பிகளுக்கு இடையில இருக்கிற கேப்ல அவனுங்களும் அந்த ரெண்டு கையை வச்சுக்கிட்டு என்னெல்லாம் பண்ண முடியுமோ எல்லாத்தையும் செஞ்சு ரொம்ப மஜாவா இருப்பானுங்க. அதை அப்படியே கட் பண்ணிட்டு இந்த ஜெயிலரையும் இந்த பொண்ணுங்களையும் காமிக்கிறாங்க. மெஸ் ரூம்ல சண்டையை ஆரம்பிச்ச குற்றத்துக்காக இந்த பொண்ணுங்களை ஒரு இருட்டு செல்ல போட்டு அடைச்சு வைக்கிறாங்க. இன்னும் 2 நாளைக்கு உங்களுக்கு சாப்பாடு தண்ணி இதெல்லாம் எதுவுமே கிடையாது, இந்த இருட்டு ரூம்லயே இருங்க, அப்பதான் உங்களுக்கு புத்தி வரும் அப்படின்னு நக்கலா சொல்லி இந்த ரூம்ல போட்டு அடைச்சு வைக்கிறாங்க. இவங்களை இன்னும் டார்ச்சர் பண்றதுக்காக இந்த ரூம்ல ஸ்டீமையும் திறந்து வைக்கிறாங்க. அந்த ஆவியிலிருந்து வர சூட்டை இந்த பொண்ணுங்களால தாங்கவே முடியல. இந்த ஜெயிலிருந்து தப்பிக்கிறதுக்காக பிளான் பண்ணி இது மாதிரி எல்லா தியாகத்தையும் அனுபவிக்கிறாங்க. உள்ள வச்சு லாக் பண்ணதுக்கு அப்புறம் 10 நிமிஷம் கூட இவங்களால தாங்க முடியல. அந்த அளவுக்கு சூடு அதிகமா இருக்கு. எந்த ஜன்னலும் இல்லாத இந்த ரூமுக்குள்ள கண்டினியூஸா ஸ்டீமை உள்ள விட்டுக்கிட்டே இருக்காங்க. இப்படியே இருந்தா செத்துருவோம், ஏதாவது பண்ணணும் அப்படின்னு துடிக்கிறாங்க. அதை அப்படியே கட் பண்ணிட்டு இந்த பழம் விற்கிற வெறியனுங்களை காமிக்கிறாங்க. இவனுங்க ஒரு மர்மமான கிராமத்துக்குள்ள போய் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு சரக்க பானையில வாங்கிட்டு வரானுங்க. இன்னைக்கு அந்த ஜெயிலுக்குள்ள பூந்து எல்லாரையும் மேட்டர் பண்ணணும் அப்படின்னு இவனுங்க வெறித்தனமா பிளான் பண்றானுங்க. இந்த சரக்குல கொஞ்சமா ஊத்தி கொடுத்தா போதும், அந்த ஜெயில இருக்கிற செக்யூரிட்டிங்க யாரும் 2 நாளைக்கு எழுந்துக்கவே மாட்டாங்க. அவங்க அப்படி மயங்கி கிடக்கும் போது நம்ம 2 பேரும் செல்லுக்குள்ள பூந்து கண்ணா பின்னான்னு ஷாட்டு போட்டு என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு இவனுங்க பிளான் பண்றானுங்க. ரொம்ப நாளா இவனுங்க காய்குண்டு இடுப்பெல்லாம் மட்டும் அமுக்கி பேசுறாங்க. ஆனா யாரையுமே இது வரைக்கும் ஷாட்டு போட முடியலையே அப்படின்னு ரொம்ப ஏக்கமா இருக்கானுங்க. அதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு இன்னைக்கு ஒரு தரமான சம்பவத்தை செய்யணும் அப்படின்னு 2 பேரும் வெறித்தனமா பிளான் பண்றாங்க. அன்னைக்கு ராத்திரி ஆனதும் இவனுங்க பிளான் பண்ண மாதிரி இந்த ஜெயிலுக்கு வராங்க. இங்க யார் யாரு குடிப்பாங்க, எவ்வளவு குடிப்பாங்க அப்படின்னு எல்லாமே இவனுங்களுக்கு தெரியும். இவனுங்க நல்ல நேரம் அன்னைக்குன்னு பார்த்து ஒரு மொடா குடிகாரியான ஒரு பொம்பளை செக்யூரிட்டி டியூட்டில இருக்கிறா. இவனுங்களுக்கு அவளை பார்த்ததும் ஒரே சந்தோஷம். இவனுங்க பிளான் பண்ணது எல்லாமே இன்னைக்கு நடக்க போகுது அப்படின்னு ரொம்ப குதூகலமா இருக்கானுங்க. ஏன்னா இந்த செக்யூரிட்டி பொம்பளை சரக்கு அடிக்கிறத ரொம்ப விரும்புற அந்த மாதிரி பொம்பளை. இவ ஒரு குடிகாரின்றதால இவளுக்கு கொஞ்சமா ஊத்தி கொடுத்தா பத்தாது அப்படின்னு ஒரு கிளாஸ் ஃபுல்லா ராவா ஊத்தி கொடுக்கறானுங்க. அந்த ஸ்ட்ராங்கான சரக்க இந்த பொம்பளை ஒரே சிப்புல குடிச்சிட்டு ரொம்ப சூப்பரா இருக்கு, ஊத்துடா அடுத்த பெக்க அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்ட இவனுங்க சும்மா இருப்பாங்களா? இன்னும் 2-3 கிளாஸ் நல்லா ஊத்தி கொடுத்து இந்த செக்யூரிட்டி பொம்பளைய அப்படியே மட்டையாக்குறானுங்க. இந்த பொம்பளை நல்லா மட்டையாய் தூங்குனாதான் இவனுங்களால உள்ள போய் நல்லா ஷாட்டு போட முடியும். அதனால ஒன்னும் பார்க்காம ஒன்னும் யோசிக்காம குடிச்சே சாவட்டும் இந்த நாதாரி நாயின்னு கண்ணா பின்னான்னு ஊத்தி கொடுக்கறானுங்க. ஓசியில கிடைக்கிற சரக்கை இந்த போலீஸ்கார பொம்பளையும் நல்லா வாங்கி குடிக்கிறா. அதுக்கப்புறம் இந்த பொண்ணுங்க இருக்கிற ஜெயில் செல்ல காமிக்கிறாங்க. தரையில கிடந்த ஷார்ப்பான ஒரு மெட்டல் கம்பியை எடுத்து கையில வச்சுக்கிறாங்க. அதை வச்சு ஒரு ரிஸ்கியான பிளான பண்றாங்க. செல்லுக்குள்ள இருந்து சத்தம் போட்டு ஜெயிலரை கூப்பிடுறாங்க. இந்த ஜெயில இருந்து யாராரு தப்பிக்க போறாங்க, தப்பிக்கிறதுக்காக என்ன பிளான் பண்ணி வச்சிருக்காங்க, அப்படி எல்லா டீடைல்ஸும் எங்களுக்கு தெரியும், இங்க வாங்க எல்லாத்தையும் சொல்றோம் அப்படின்னு இந்த பொண்ணுங்க ஜெயிலரை கூப்பிடுறாங்க. அந்த இன்ஃபர்மேஷனை கேட்கறதுக்காக ஜெயிலரும் இவங்க செல்லு பக்கத்துல வராங்க. செல்லோட கதவு முன்னாடி வந்து நிக்கிறாங்க. இந்த பொண்ணுங்க என்ன பண்றாங்கன்னா அவங்க கையில இருந்த அந்த மெட்டல் கம்பிய ஜெயிலரோட கழுத்துல மாட்டி அப்படியே இழுக்கிறாங்க. வலி தாங்க முடியாம ஜெயிலரும் கத்துறா. மரியாதையா கதவை தொற, இல்லனா உன் தலை துண்டா போயிடும் அப்படின்னு இந்த பொண்ணுங்க மிரட்ட வேற வழி இல்லாம இந்த ஜெயிலரும் கதவை திறக்கிறான். இந்த பொண்ணுங்க வெளியே வந்து ஜெயிலரை அடிச்சு மயக்கம் போட வச்சுட்டு அவங்க இடுப்புல இருந்த துப்பாக்கியையும் எடுத்துக்கிறாங்க. இந்த ஜெயில இருந்து தப்பிக்கிறதுக்கு எல்லா முயற்சியையும் செய்யறாங்க. பாதி தூரத்தை தான் கடந்திருக்காங்க. ஜெயிலோட மெயின் கேட்டு வழியா தப்பிச்சா மட்டும்தான் வெளியே வர முடியும். அதுக்கு என்ன பண்ணலாம்னு மண்டைய கசக்கி யோசிக்கிறாங்க. அதை அப்படியே கட் பண்ணிட்டு இவனுங்களை காமிக்கிறாங்க. இந்த பொம்பளைக்கு நல்லா சரக்க ஊத்தி கொடுத்து அவங்கள மட்டையாக்கி இந்த பொம்பளை பார்க்காம இருந்த டைம்ல ஒருத்த மட்டும் அங்கிருந்து நைசா கிளம்புறான். பொம்பளைங்க இருக்கிற ஏரியாவை நோக்கி போறான். அவனோட ஃப்ரெண்டு இந்த போலீஸ் கூடவே நின்னுகிட்டு இன்னும் நல்லா சரக்க ஊத்தி அவங்கள இன்னும் மட்டையாக்கிட்டே இருக்கிறான். ஓசில கிடைக்கிற சரக்க இந்த போலீஸ் பொம்பளையும் வாங்கி குடிச்சுக்கிட்டே இருக்கிறான். அவளை சுத்தி என்ன நடக்குதுன்னு அவளுக்கு ஒண்ணுமே தெரியல. இவனும் உள்ள வந்து ஒரு ஒரு செல்லா திறந்து நல்லா என்ஜாய் பண்ண ஆரம்பிக்கிறான். இவ்வளவு நாளா மனசுல தேக்கி வச்சிருந்த எல்லா ஆசைகளையும் அப்படியே லிஸ்ட் போட்டு ஒன்னொன்னா செய்யறான். இந்த செல்லுக்குள்ள இருக்கிற பொம்பளைங்களும் ரொம்ப காஞ்சு போய் இருக்கிறதால இவன் கண்ணா பின்னான்னு குடுக்கிற எல்லா மொரட்டு குத்தையும் வாங்கிக்கிறாங்க. ஒரே நேரத்துல நிறைய பேரை பதம் பார்த்து வெளுத்து வாங்குறான். இது மாதிரி ஒரு மஜாவான சம்பவத்தை அவன் வாழ்க்கையில செஞ்சதே இல்லை. காஞ்சு போய் இருக்கிற பொம்பளைங்களும் அவன் தம்பிய நல்லா வாங்குறாங்க. மாத்தி மாத்தி வாய் வேலை கை வேலையெல்லாம் செஞ்சு அவனை ஒரு வேற உலகத்துக்கு கொண்டு போறாங்க. அவனும் அவனால முடிஞ்ச அளவுக்கு நிறைய தடவை ஷாட்டு போட்டு சில்லறைய நிறைய தடவை செதற விடுறான். இவன் செஞ்சிட்டு இருக்கும்போது இவனோட ஃப்ரெண்டும் கூட வந்து ஜாயின் பண்ணிக்கிறான். ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு தரமான சம்பவத்தை செய்யறாங்க. அப்படி ரொம்ப நேரம் மஜாவான கில்மாலாம் முடிஞ்சு இவங்க வெளியே வரும்போது ஏற்கனவே செல்லிலிருந்து தப்பிச்ச இந்த பொண்ணுங்க கிட்ட மாட்டிக்கிறாங்க. இந்த பொண்ணுங்களும் துப்பாக்கி காமிச்சு இவனுங்களை மிரட்டுறாங்க. நாங்க இந்த ஜெயில இருந்து தப்பிக்கணும், உங்க ட்ரக்குல எங்களையும் ஏத்திக்கோங்க, எந்த சத்தமும் போடாம ஜெயில் கேட்டு வழியா எங்களை வெளியே கொண்டு போங்க, முடியாதுன்னு சொன்னீங்கன்னா உங்களை சுற்றுவேன் அப்படின்னு இந்த பொண்ணுங்க மிரட்டுறாங்க. தப்பிச்சு வெளியே போனதுக்கு அப்புறம் எங்களை எப்படி வேணாலும் போட்டு என்ஜாய் பண்ணுங்க, எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்ல, எப்படியாவது இங்கிருந்து தப்பிச்சா போதும் அப்படின்னு இந்த பொண்ணுங்க சொல்ல இவனுங்களும் வேற வழி இல்லாம ஒத்துக்கிறாங்க. எந்த சத்தமும் போடாம ட்ரக்கை ஓட்டிக்கிட்டு ஜெயில விட்டு வெளியே வர பாக்குறாங்க. ஆனா இவங்க கெட்ட நேரம் ட்ரக்குக்குள்ள பொண்ணுங்க இருக்கிறத ஜெயிலுக்கு வெளியே டியூட்டி பாக்குற போலீஸ் பாத்துடுறாங்க. ட்ரக்கை நிறுத்துங்க அப்படின்னு போலீஸ் எவ்வளவு சொல்லியும் இவங்க கேட்காம தப்பிக்க முயற்சி பண்ணதால டியூட்டில இருக்கிற போலீஸ் எல்லாரும் ட்ரக்கை பார்த்து சுட ஆரம்பிக்கிறாங்க. பதிலுக்கு இந்த பொண்ணுங்களும் போலீஸ பார்த்து சுட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி மாத்தி மாத்தி சரமாரியா சுட்டுக்கிறாங்க. அங்க பேட்ரோல் டியூட்டில இருக்கிற நிறைய போலீஸ சுட்டு கொன்னுட்டு ட்ரக்க வேக வேகமா ஓட்டி அங்கிருந்து தப்பிக்க முயற்சி பண்றாங்க. கடைசியா அந்த ஜெயில் கேட்டை உடைச்சுக்கிட்டு வெளியே வந்துடுறாங்க. அங்கிருந்து தப்பிச்சு ஒரு காட்டுக்குள்ள வந்துடுறாங்க. எப்படியோ ஜெயில விட்டு வெளியே வந்தாச்சு. இனிமே என்ன பண்றது, எங்க போறதுன்னு இவங்களுக்கு தெரியல. இந்த காட்டுல இருந்து வெளியே போறதுக்கு அவங்களுக்கு வழி தெரியாது. அதனால அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறதுக்காக எல்லாருமே அங்க உட்காந்து பேசுறாங்க. ட்ரக்க ஓட்டிட்டு வந்த அந்த வெறியனுங்களும் இவங்க கூட தான் இருக்காங்க. அப்படி எல்லாமே நல்லா போயிட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த இடத்துக்கு போலீஸ் வந்துடுறாங்க. மைக்கில் அனௌன்ஸ் பண்றாங்க, மரியாதையா சரண்டர் ஆயிடுங்க, இல்லனா எல்லாரையும் சுட்டு கொன்னுடுவோம் அப்படின்னு போலீஸ் மிரட்டுறாங்க. இந்த பொண்ணுங்களுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. செத்தாலும் பரவாயில்ல, திரும்பவும் ஜெயிலுக்கு போக மாட்டோம் அப்படின்னு மனசுல உறுதிப்படுத்திக்கிட்டு இந்த பொண்ணுங்களும் துப்பாக்கி எடுத்து சரமாரியா சுடுறாங்க. போலீஸ்காரங்களும் சும்மா இருப்பாங்களா? அவங்களும் துப்பாக்கி எடுத்து கண்ணா பின்னான்னு சுடுறாங்க. ஒரு ரொம்ப நீளமான துப்பாக்கி சண்டை. நிறைய போலீஸ்காரங்களை இந்த பொம்பளைங்க சாவடிக்கிறாங்க. நடந்த சண்டையில ஒரு குண்டு ட்ரக்கோட டீசல் டேங்க்ல வந்து அடிக்குது. அந்த டேங்க் வெடிச்சு ட்ரக்கு அப்படியே சுக்கு நூறா வெடிச்சு செதறுது. இப்படி நடந்ததுல எல்லா பொண்ணுங்களும் செத்து போயிடுறாங்க. ஒரு பொண்ணை தவிர. போலீஸ் கண்ணுல மாட்டாம அப்படியே காட்டுக்குள்ள ஓடுறா. அடுத்தது என்ன பண்றதுன்னு இவளுக்கு தெரியல. கூட நின்னு உதவி செய்யறதுக்கு யாருமே இல்ல. இவ்வளவு நாளா கூட இருந்த எல்லா பொண்ணுங்களும் செத்து போயிட்டாங்க. இப்போ இவ மட்டும் தனியா ஆயிட்டா. அவ அப்படி காட்டுக்குள்ள நடந்து போயிட்டு இருக்கும் போது ஒரு ஜீப்பை பாக்குறா. பொண்ணு பாக்குறதுக்கு சூப்பரா இருக்காளே அப்படின்னு இந்த ஜீப்புக்காரனும் வண்டியை நிறுத்துறான். நான் காட்டுல தனியா மாட்டிக்கிட்டேன், என்ன காப்பாத்துங்க, எனக்கு உதவி செஞ்சா நீங்க என்ன கேட்டாலும் செய்யறேன் அப்படின்னு இந்த பொண்ணு சொல்ல, இவனும் கில்மாவுக்கு ஆசைப்பட்டு இந்த பொண்ணுக்கு லிப்ட் கொடுக்கறான். அப்படியே அவன் ஜீப்புல ஏறி உட்காந்துக்கிட்டு அங்கிருந்து கிளம்புறான். அந்த ஜீப்பு போறத ஒரு லாங் ஷாட்ல காமிச்சுக்கிட்டு இந்த படத்தை அப்படியே முடிச்சுக்கிறாங்க. நண்பர்களே, இந்த வீடியோ பார்த்ததற்கு ரொம்ப நன்றி. தயவு செய்து என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு என்ன சப்போர்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை ஆன் பண்ணி வைங்க. அப்பதான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோவை பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோவில் விரைவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.